அனைவருக்கும் காலை வணக்கம். நன்னெறி.
இன்சொலால்.
இன்சொலால் அன்றி இருநீர் வியலுகம் வன்சொல்லால் என்றும் மகிழாதே பொன்சொல் அதிர்வலையாய் பொங்காது அலர்கதிரால் தண்ணன் கதிரவனால் பொங்கும் கடல். இது எழுதிய சிவபிரகாச சுவாமிகள்.
பொறுமையாக நிறுத்தி படிங்க. ஃபுல் ஸ்டாப் இருக்க இடத்துல நிப்பாட்டி.
சொல் பொருள். இன்சொல் இனிமையான சொல். இருநீர் வியலுகம் கடலால் சூழப்பட்ட பரந்த உலகம். வன்சொல் கடுமையான சொல். இன்சொல் அதிர்வலையாய் ஒலிக்கின்ற வளையல். அலர்கதிர் கதிரவனின் வெப்பம். தன்னன் கதிரவனால் குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி. பாடற் பொருள். பொன்னாலான ஒளிக்கு வளையல்களை அணிந்த பெண்ணை கடலால் கதிரவனின் வெப்பத்தைக் கண்டு பொங்காது. குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டுதான் பொங்கும். அதுபோல கடலால் சூழப்பட்ட இப்பெரிய உலகில் வாழும் மக்கள் இன்சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள், வன்சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள் என்பதை புரிந்து செயல்படுக. நூல் குறிப்பு. நீதி நூல்களுள் ஒன்று நன்னெறி. இந்நூலை துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் இயற்றினார். 40 நேரிசை வெண்பாக்கள். இந்நூலில் உள்ள ஒவ்வொரு வெண்பாவும் ஒவ்வொரு உவை மூலம் ஒவ்வொரு நீதிக் கருத்தை விளக்குவது இந்நூலின் சிறப்பாகும். நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆராய்ந்திட வேண்டும். அடடே, வா மாணிக்கம், என்ன இன்றைக்கு காலையிலே வந்து விட்டாயே? ஆமாம் தாத்தா, நேற்று நீங்க சொன்ன கதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால்தான் வேறு கதை கேட்கும் ஆவலில் காலையிலேயே வந்துவிட்டேன். சரி மாணிக்கம், இன்று அருமையான கதையொன்று சொல்கிறேன், கேள். மன்னர் ஒருவர் தம் குதிரையில் ஏறி அமர்ந்தபடி ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். கிராமங்களின் முன்னேற்றத்தையும் மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும்
எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும்
அறிந்து கொள்ள வேண்டி மன்னர் தமது குதிரையில் பயணம் மேற்கொண்டிருந்தார். மன்னரைப் போலவே அவரது குதிரையும் இரக்க குணம் கொண்டதாக காணப்பட்டது. அக்குதிரையானது சுற்றும் முற்றும் பார்த்தபடியே மன்னரை சுமந்து கொண்டு சென்றது. நன்றி, மகிழ்ச்சி.